ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். ஓம் சக்தி. நான் villur காளியை பற்றி பதிவு போட்டிருந்தேன். போன பதிவு பார்த்தவங்க பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க, பார்த்தவங்க தொடரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தா காளி ஆத்தா நடத்திருக்க அற்புதங்கள் ரொம்ப ரொம்ப சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ அநேகமான அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கா. அது உதாரணத்துக்கு ஒரு அற்புதங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு பெண்மணி, அவள் கணவனுக்கு உடம்பு சரியில்லைங்க. அவன் கணவனுக்கு ஆசன வாயில் கட்டி ஏற்பட்டுள்ளது. மிகுந்த வருடங்களாக பார்த்துவிட்டு டாக்டர் மருத்துவர் என்ன சொல்றாரு, அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனா அவருக்கு வந்து அந்த இயற்கை கழிப்பு ஆகும்போது மட்டும்தான் லைட்டா வலி இருக்கும், அதோட அது பிரச்சனை கிடையாது, மாத்திரை மருந்து மூலமும் சரி பண்ணிக்கலாம். ஆனா மருத்துவர் என்ன, பெரிய மருத்துவமனை சென்னையை சேர்ந்த பெண்மணி பெரிய மருத்துவமனையில போய் அறுவை சிகிச்சைக்காக நாட்கள் குறிச்சிட்டு வந்துட்டாங்க. அப்போ ஆத்தா என்ன சொன்னாங்கன்னா, நீ அறுவை சிகிச்சை பண்ண வேண்டாம், பண்ணினா உன் கணவன் படுத்த படுக்கை ஆயிடுவான், இப்படியே காலம் தள்ளலாம், உன் குலதெய்வத்தை வேண்டிக்கோ, அந்த கட்டி வந்து கண் காணாம மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னான். ஆனா சரி ஆத்தா அப்படின்னு சொன்னவ என்ன பண்ணாங்க, மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிட்டு மருத்துவர் அறுவை சிகிச்சைக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாரு. அப்போ மத்தியான நேரம் அறுவை சிகிச்சை நடந்துட்டு இருக்கு. அறுவை சிகிச்சை ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க மருத்துவர் வந்து அந்த பெண்மணியை அழைத்து சொல்கிறார், இந்த அறுவை சிகிச்சை இப்படியும் ஆகலாம் அப்படியும் ஆகலாம், உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கிறோம், ஆனால் அவன் இயற்கையாக கழிவுகளை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும், அதற்குரிய உபகரணம் வைத்துத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பெட்பேன் வச்சு தான் நீங்கள் எடுத்துக்கலாம். பை சான்ஸ் உங்களுக்கு வந்து நல்லா ஆயிடுச்சுன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் இப்படியும் ஆகலைன்னா நீங்கள் வந்து டியூப் வச்சு ஆயுசு பூரா நீங்கள் எடுக்க வேண்டி வரும் அப்படின்றாரு. முதல்ல வந்து அந்த மருத்துவர் இதெல்லாம் சொல்லலை. அறுவை சிகிச்சை அந்த பக்கம் நடந்துட்டு இருக்கும் போது தான் அவர் இங்கே வந்து அந்த பெண்மணியை அழைத்து சொல்றார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணிக்கு, ஆஹா ஆத்தா சொன்னாங்களே, நம்ம பேச்சை கேட்கலையே, இப்போ இப்படி சொல்கிறாங்களே, ஆயுசுக்கும் வந்து அவர் வந்து இந்த மாதிரி இருந்தால் எப்படி அப்படின்னு அழறா. ஒருவர் வந்து கை கால் சுகத்தோடு இருக்கும்போதே மனிதர்கள் மதிக்கிறதில்ல. படுத்த படுக்கை ஆயிட்டு அவங்களுடைய இயற்கை உபாதைக்கு கூட ஒருத்தரை எதிர்பார்க்கறதுன்னா ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? கதறி கதறி அழறா. அப்போ அங்க ஆத்தா இருந்தாங்க. அப்போ அதாவது ஆத்தா ஒருத்தர் மூலம் மேலே வந்திருந்தாங்க. அந்த நேரம் அவங்கள பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ சொல்லிட்டு கதறி அழறா ஆத்தா கிட்ட. ஆத்தாக்கு வந்ததே கோபம். ஒரு இடத்துக்கு நான் ஒரு கோடிட்டு காட்டினா அதில் எவ்வளோ விலங்கு இருக்குன்னு புரிஞ்சிட்டு அதை நீ தவிர்க்கணும். நீ தெய்வ நம்பிக்கை இல்லாமல் நம்ம மருத்துவர் மேலே நீ நம்பிக்கை வச்ச, இப்போ நீ வந்து கண் கலங்கி அழறியா? அப்போ தெய்வத்து மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை. மனம் போன போக்கில் நம்ம நடக்கலாம். தெய்வம் வந்து ஒரு கோடு தான் போடும். அதில் சொல்கிற விஷயங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் அழறா. ஆத்தாக்கு ரொம்ப கோபம் அதிகமாகுது. சரி அழாதே, நீ வந்து தவறு பண்ணிட்ட, உன் குலசாமி காலை கெட்டியாக பிடிச்சிக்கோ, கதறி அழு, மடிப்பிச்சை கேளு, அவ பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய கணவர் வந்து ரொம்ப ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவருங்க. எதுக்கெடுத்தாலும் பயப்படுவார். இதோ இப்படி அவருக்கு இப்படி செய்கிறோமே, நாளைக்கு அவர் எழுந்து உட்காரணுமே, எப்படி நாளைக்கு அறுவை சிகிச்சை முடிஞ்சோன்னு அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு மனக்குளற அழறா. ஆத்தா ஒரே வார்த்தை சொன்னாங்க, உன் குலசாமி வந்து நான் இங்கே விட்டுட்டு போகிறேன், அவ இருந்து அவனுக்கு எல்லாம் நல்லபடியாக முடிச்சு தருவா அப்படின்னு சொல்லிட்டாங்க உறுதியாக. நீ உன் குலசாமி பேரை காமாட்சி அம்மா காமாட்சி அம்மான்னு உன் குலசாமி பேரை, அவளுடைய குலதெய்வம் காமாட்சி, அவளை நீ கூப்பிட்டுக்கிட்டே இரு, அவனை சுற்றி அவளோட பாதுகாப்பு வளையம் போடு. காமாட்சி அம்மன் மனசார நினச்சி அவளை சுற்றி, உன் கணவனை சுற்றி ஒரு வளையத்தில் காமாட்சி அம்மன் இருக்கிறதா, காமாட்சி அம்மனே மருத்துவரா, காமாட்சி அம்மனே செவிலியரா, அப்படி நீ ஒரு கோடை போடு, உன் கணவன் பார் எப்படி பொழைச்சி வருவான் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க ஆத்தா. அப்புறம் மறுநாள் ஆச்சரியத்தக்க வகையில் நடந்ததுங்க. ஒரு அறுவை சிகிச்சை ஆசன வாயில் செய்த அவள் கணவன் எழுந்து உக்காந்துட்டான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ரொம்ப பயந்து அரட்டுவான் அழுவான் அப்படின்னு நாங்கள் நினைச்சவங்க எழுந்து சகஜமா பேச ஆரம்பிச்சிட்டார். வலி இருக்கான்னா வலி இல்லைன்னு சொல்லிட்டார்.
எப்பேற்பட்ட அற்புதம் பாருங்க. தான் பேச்ச கேட்காம அந்த பக்தை போனாலும் அவளை ஒரு தாய் இல்லத்தோடு காளியாத்தா மன்னித்து அவள் கணவனுக்கு அவள் குலசாமியையே பாதுகாப்பாக ஏற்படுத்தி விட்டு சென்று விட்டாள். எப்பேற்பட்ட மகிமை! அவள் கணவன் நன்றாகவே விழுந்து வந்து விட்டான். அவள் சந்தோஷம் அடைந்தாள். எப்பேற்பட்ட தவறுகளை மன்னித்து நம்மை காத்தருள்வாள் காளியாத்தா. இன்னும் அவளை பத்தி ஏகப்பட்ட இது சொல்லிட்டு போலாங்க. அவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்தினா. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவரா எழுந்து உக்காந்துருக்காரு, பயப்படுவாரே, அப்படி பயப்படுவாரே, இது எப்படி? இது எல்லாத்துக்கும் காரணம் அவள் குல தெய்வம். எப்பவுமே காளியாத்தா சொல்லுவாங்க, நம்ம ஒரு பிரச்சனை ஆத்தா, எனக்கு ஒரு பிரச்சனை, இது என்ன பண்ண உடனே ஆத்தா நீ உன் குலசாமி காலில் போய் விழு, கதறி அழு, நான் உன் குழந்தை, நீ என்னை பார்த்துக்கணும், உரிமையோடு கேள், அவங்க செய்வாங்க. அதற்கு பிறகுதான் நான் என்பார். இன்னும் அடுத்த பதிவில் வேறொரு அற்புத நிகழ்ச்சிகளை சொல்லலாங்க. அந்த காளியாத்தா ஒரு அற்புத தெய்வம். அந்த ஸ்தலம் மதுரை மாவட்டத்தில் இருக்கு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நீங்க சென்று அவளை தரிசித்து வரலாம். நன்றி, வணக்கம்.